வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு ராஜாக்கு வேட்டைக்கு போறதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. அது குறிப்பா வேட்டைக்கு போகும்போது கூட காவலர்கள் எல்லாம் அவர் கூட்டிட்டு போக மாட்டாரு. அவருக்கு ரொம்ப பிரியமான ஒரு மந்திரியை மட்டும்தான் வேட்டைக்கு கூட்டிட்டு போவாருங்க. ஆனா அந்த மந்திரிக்கு பாத்தீங்கன்னா ராஜா கூட வேட்டைக்கு போறது பிடிக்காது. இருந்தாலும் ராஜா பிரியப்பட்டு கூப்பிடுறாரு அப்படிங்கிறதுக்காகவே அந்த மந்திரி ராஜாவோட வேட்டைக்கு போவாருங்க. ஒரு நாள் இந்த மாதிரிதான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் வேட்டைக்கு போறாங்க. நீண்ட தூரம் பயணம் பண்ணி அடர்ந்த காட்டுக்குள்ள அவங்க போறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்த தண்ணீர், உணவு எல்லாமே தீர்ந்துருச்சுங்க. ராஜாக்கும் அதிகமா பசிக்குது, மந்திரிக்கும் அதிகமா பசிக்குதுங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையில ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க. அந்த மந்திரிக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, இறை நாமத்தை எப்பயுமே அவருக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ராஜா கூட வேட்டைக்கு போனாலும் கூட அவருக்குள்ள இறை நாமத்தை அவர் சொல்லிக்கிட்டு தாங்க இருக்காரு. அந்த பெரிய பாறையில ரெண்டு பேரும் உட்கார்ந்திருந்தாலும் பசியோட இருந்தாலும் அந்த நேரத்திலையும் பாத்தீங்கன்னா மந்திரி அவருக்குள்ள இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காருங்க, மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த மந்திரிக்கு இறை நம்பிக்கை ரொம்ப அதிகங்க. தன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறது அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் தான் அப்படிங்கிற அந்த தீர்க்கமான நம்பிக்கையில தான் அந்த மந்திரி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா அந்த ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இறை நம்பிக்கை எல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேரும் அதிகமான பசியில அந்த பாறையில உட்கார்ந்து இருக்கும் போது ராஜா யதார்த்தமா பக்கத்துல ஒரு குடிசையை பாக்குறாரு. உடனே மந்திரி கிட்ட ராஜா சொல்றாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த குடிசையில இருக்கவங்க கிட்ட ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்றாரு. அந்த மந்திரியை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, இல்ல நான் வரல அப்படிங்கிறாரு. நான் இறை நாமத்தை எனக்குள்ள நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதுவே என்னுடைய பசியை அடைக்கிறோம், அதனால நான் வரல அப்படிங்கிறாரு. ராஜா கோபத்தோட என்ன பண்றாரு அப்படின்னா அந்த குடிசையை நோக்கி போறாரு. அந்த குடிசை கதவை தட்டுறாரு. உள்ள இருந்து ஒரு மூதாட்டி வெளியே வராங்க. கிழிஞ்ச சேலையோட ரொம்ப ஏழ்மையில அவங்க இருக்கிறது தெரியுதுங்க. ராஜா தனக்கு ரொம்ப பசிக்குது அப்படிங்கிறாரு. உடனே அந்த மூதாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா தட்டுல சோறு, குழம்பு, காய்கறிகளை வச்சு ராஜாக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. ராஜாவும் பாத்தீங்கன்னா நல்லா வயிறார சாப்பிட்றாருங்க. அதுக்கப்புறம் ராஜா அந்த மூதாட்டி கிட்ட இன்னொரு உதவி கேட்கிறாரு. என் கூட என் மந்திரி வந்திருக்காரு, அவரும் பசியில இருக்காரு, அவருக்கும் ஏதாவது சாப்பிட உணவு கொடுங்க அப்படின்னு இன்னொரு தட்டுல அந்த மூதாட்டி சோறு, குழம்பு, காய்கறிகளை வச்சு கொடுக்குறாங்க. ராஜாவும் பாத்தீங்கன்னா அந்த தட்டை வாங்கிட்டு மந்திரியை நோக்கி வராரு. ராஜா தான் வாங்கிட்டு வந்த உணவை மந்திரி கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றாரு. அந்த நேரத்துல புன்னகையோட மந்திரியை பார்த்து சொல்றாரு, என்னுடைய புத்திசாலித்தனத்தினாலதான் இப்ப உங்களுக்கு சாப்பிட உணவு கிடைச்சது. நீங்க இறை நாமத்தை தொடர்ந்து சொன்னதுனாலயோ இல்ல இறை நம்பிக்கையோட இருந்ததுனாலயோ இப்ப உங்களுக்கு உணவு கிடைக்கல அப்படிங்கிறாரு. உடனே மந்திரி ராஜா பார்த்து சொல்றாரு, அரசே, இந்த நாட்டினுடைய ராஜா நீங்க ஒரு குடிசையில வாழ்ற ஒரு ஏழ்மையான மூதாட்டி கிட்ட கையேந்தி நின்று உணவு கேட்டு வாங்கி சாப்பிட்டு வரீங்க. ஆனா இறை நாமத்தை தொடர்ந்து நான் சொன்னதுனால, அதாவது இறை நம்பிக்கையோட நான் இருந்ததுனால இந்த நாட்டினுடைய ராஜாவே நான் இருக்கிற இடத்துக்கு வந்து நான் சாப்பிடறதுக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு புன்னகையோட சொல்றாருங்க. இதை கேட்டவுடன் ராஜாக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்ததுங்க.
அன்னைக்கு காட்டுக்குள்ள இருந்து அரண்மனைக்கு போற வரைக்கும் ராஜாவும் மந்திரியும் தொடர்ந்து நம்பிக்கையோட இறை நாமத்தை உற்சாகமா சொல்லிக்கிட்டே அவங்க போனாங்க. நம்ம இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லும் போது நம்ம 5th டைமென்ஷனை ஆக்சஸ் பண்றோங்க. நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறது 3 டைமென்ஷனல் வேர்ல்டுங்க, கர்மாக்கு உட்பட்டது. இங்க சவால்கள் போராட்டங்கள் நமக்கு நிச்சயமா வருங்க. ஆனா இந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு இறை நாமம் நமக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்டா இருக்குங்க. எப்படி தண்ணீர் கடியில நீண்ட நேரம் நம்ம மூழ்கி இருக்கிறதுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் நமக்கு உதவியா இருக்கோ, அதே மாதிரிதாங்க இந்த கர்மாக்குட்பட்ட உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு இறைவனுடைய நாமம் நமக்கு உறுதுணையா இருக்குங்க. இந்த இறை நாமம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட டெலிஃபோன் நம்பர் மாதிரிங்க. ஹையர் கான்சியஸ்னஸோட நம்ம கனெக்டடா இருக்கிறதுக்கு நம்ம அந்த நாமத்தை தொடர்ந்து நம்ம சொல்லும் போது நம்ம டைரக்டாவே அந்த ஹையர் கான்சியஸ்னஸை தொடர்பு கொள்றோங்க. நம்ம சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகளை அப்ப நம்ம உருவாக்குறோம். தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில இன்று வரைக்கும் இறை நாமத்தை நான் தொடர்ந்து சொன்னதுனால பல அற்புதங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிகழ்ந்திருக்குங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, என் தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்ட போது அந்த நேரத்துல நான் விடாமல் நம்பிக்கையோட இறை நாமத்தை சொன்னதுனால சரியான நேரத்துல சரியான மருத்துவமனைக்கு போய் சரியான மருத்துவர்களால் சரியான ட்ரீட்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் மீட்கப்பட்டாருங்க. அவர் இருந்த ஹெல்த் கண்டிஷனை பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க இவர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு. ஆனா இன்னைக்கும் அவர் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொன்னதுனால ஏற்பட்ட அற்புதம் தாங்க அது. இறை நாமத்தை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வராதுன்னு நான் சொல்ல வரல. ஆனா இறை நாமத்தை தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் பாத்தீங்கன்னா குறைஞ்சிருங்க. இந்த தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு மாடு மேய்க்கிறவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய மாடை வெளியில ஒரு மரத்துல கயிறை வச்சு கட்டி போடுறாருங்க. அந்த கயிறுடைய லென்த்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா, அந்த மரத்தை சுற்றியே இருக்க புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு வருது. சில மணி நேரங்கள் கழித்து பாத்தீங்கன்னா அந்த மரத்தை சுத்தி இருக்க புல்லு முழுவதும் வந்து அந்த மாடு சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த மாடு என்ன தெரியுமா பண்ணுது, அதுக்கு பசிக்குது, அது கயிறை இழுக்குது. ஏன்னா மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போயிருக்க புல்லெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மாடு தன் கழுத்தால கயிறை இழுத்து முன்னாடி போறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த காட்சியை மாடு மேய்க்கிறவர் பாத்துறாருங்க. உடனே அவர் என்ன தெரியுமா பண்றாரு, மரத்துல கட்டின கயிறை லூஸ் பண்ணி விடுறாரு. அப்பதான் மாடுனால முன்னாடி போய் புல்ல மேற்கொண்டு சாப்பிட முடியுங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த மாடு முதல்ல மரத்துல கட்டியிருந்தப்ப சுத்தி இருக்க புல்லெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கதான் புல்லு கிடையாதுல்ல, அவ்வளவுதான், நம்மளால இனிமேல் சாப்பிட முடியாதுன்னு நினைச்சிட்டு அதே இடத்துல அது படுத்திருந்ததுன்னா அந்த மாடு மேய்க்கிறவருக்கு தெரிஞ்சிருக்காதுங்க அந்த மாட்டுக்கு பசிக்குது அப்படின்னு. ஆனா அந்த மாடு என்ன தெரியுமா பண்ணுச்சு, மேற்கொண்டு தனக்கு பசிக்கிறதுங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக அந்த கயிறை வந்து அது கழுத்தால இழுத்துச்சுங்க. முன்னாடி போறதுக்கான முயற்சிகள் எடுத்துச்சு. அப்பதான் அந்த மாடு மேய்க்கிறவருக்கு தெரிஞ்சது, சுத்தி இருக்க புல்லெல்லாம் தீந்துருச்சு, மாடுக்கு பசிக்குது அப்படின்ட்டு அவர் வந்து அந்த கயிறை லூஸ் பண்ணி விட்டாரு. உங்களுடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அது எவ்வளவு பெரிய போராட்டங்களா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல தொடர்ந்து இறைவனுடைய நாமத்தை நீங்க சொல்லும் போது அந்த இறை நம்பிக்கையோட பக்தியோட நன்றி உணர்வோட இறை நாமத்தை நீங்க சொல்லும் போது என்ன தெரியுமா பண்றீங்க? அந்த மாடு எனக்கு மேற்கொண்டு பசிக்குதுங்கிறத அந்த மாடு மேய்க்கிறவர்கிட்ட எப்படி அது வெளிப்படுத்துச்சு? அது இன்னும் முன்னோக்கி போச்சு. அது இன்னும் புல்லு அங்க எனக்கு அந்த சைடு இருக்கு, நான் சாப்பிடணும் அப்படின்ட்டு அது முயற்சி பண்ணுச்சு. கழுத்தால அந்த கயிறு இழுத்துச்சு. அந்த மாதிரி நீங்க இக்கட்டான சூழ்நிலைகளையும் இறைவனை முன்னிலைப்படுத்தி இறை நாமத்தை சொல்லும் போது இறைவன் என்ன தெரியுமா பண்ணுவாரு? எப்படி வந்து அந்த மாடு மேய்க்கிறவர் அந்த கட்டின கயிறை லூஸ் பண்ணி விட்டாரு, அந்த மாதிரி அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு இறைவன் நம்மளை வழி நடத்துவாருங்க. ஆனா பொதுவா வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க? இதனுடைய தலையெழுத்து, என்னுடைய விதி, நான் இப்படிதான் அனுபவிக்கணும் போல அப்படின்ட்டு அந்த நேரத்துல பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தாமல் இறைவன் மேல் உள்ள நம்பிக்கையை இழந்து அவங்க காணப்படுறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா சூழ்நிலை கைதியா மாறிடுறாங்க, விக்டிம்ஹுட்டா அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமச்சிவாயா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இயேசுவின் ரத்தம் ஜெயம், மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி இறைவனுடைய நாமத்தை நீங்க தொடர்ந்து சொல்லும் போது கர்மாக்குட்பட்ட உலகத்தை கடந்து இறைசக்தியோட தொடர்பு கொள்றீங்க. நிச்சயமாக அந்த சூழ்நிலைகள்ல அந்த இறைசக்தி மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நம்பிக்கையோடு இரு, உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் உன்னை தலைநிமிர்ந்து வாழச் செய்வேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.